ஆலய தீபம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் மீனாட்சி சுப்பிரமணியன், ஜோதிடர் மற்றும் பக்தி சொற்பொழிவாளர். ஆலய தீபம் சேனல் மூலமாக உங்களோட ஒரு பயனுள்ள தகவலை பகிர்ந்து கொள்ள போகிறேன். நம்மில் பல பேருக்கு அவங்களுடைய ஜாதகம் எழுதப்படாமல் இருந்திருக்கலாம், அவர்கள் பிறந்த நேரம் அவர்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் அவர்கள் பிறந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது தெரிந்திருந்தாலே போதும், அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களுக்கு ஒரு எளிய வழிபாடு, இல்லத்திலிருந்தே செய்யக்கூடிய வழிபாடு, சிறந்த பலனை தரக்கூடிய வழிபாடு, இதை பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். இது உங்களுடைய நட்சத்திரத்தின் தெய்வங்களை கொண்டும் அந்த நட்சத்திரம் இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியை கொண்டும் இந்த வழிபாடுகள் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இது நிச்சயம் பயனுள்ள ஒரு பதிவாக இருக்கும். ஆலய தீபம் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்கள் உறவினர்களிடத்தில் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கட்டாயம் யாரோ ஒருவருக்கு இது பயனுள்ளதாக அமையும். பொதுவான 5 விஷயங்களுக்கு நான் ஆன்மீக ரீதியான வழிபாடுகளை சொல்ல போகிறேன். தன வரவுக்கு, கல்வியில் நல்ல தேர்ச்சி பெறுவதற்கு, நோய் தீர்ந்து தேகபலம் பெறுவதற்கு, வேலை வியாபாரத்தில் சிறந்து விளங்குவதற்கு, காரியத்தில் வெற்றியை பெறுவதற்கு, இந்த 5 விஷயங்களுக்கும் எந்தெந்த நட்சத்திரக்காரர்கள் எந்தெந்த தெய்வத்தை எப்படி வணங்க வேண்டும் என்கின்ற விவரங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இப்போ உங்களுடைய பிறந்த நட்சத்திரத்திற்கு யாரை வழிபடலான்னு தெரிந்து கொள்ளலாம் வாங்க. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள் குறித்த பொதுவான விவரங்களை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முன்னாடி ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய தெய்வம் அப்படின்னா சவிதா. சவிதா அப்படிங்கிறது உதிக்கின்ற அந்த இளம் சூரியனை குறிக்கக்கூடியது. இந்த காலை பொழுதுல சூரியோதய நேரத்தில் அந்த உதிக்கின்ற அந்த சூரியனின் இளம் கதிரை நீங்கள் தினம்தோறும் வணங்கி கொண்டே வந்தீங்கனாலே உங்களுடைய வாழ்க்கை ஒளிமயமாக இருக்கும். அடுத்து உங்களுடைய நட்சத்திரத்திற்கு அதிதேவதையாக இருக்கக்கூடியவள் காயத்ரி தேவி. இந்த காயத்ரி தேவியின் படத்தை உங்களுடைய பூஜை அறையில் நீங்கள் கட்டாயம் வைத்து வணங்க வேண்டும். காயத்ரி மந்திரம் அப்படிங்கிறது உபதேசம் பெற்று சொல்ல வேண்டிய ஒரு மந்திரம். இப்போ பொதுவாக எல்லாருமே இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்ல ஆரம்பிச்சாச்சு. உங்களுடைய பூஜை அறையில் இந்த காயத்ரி தேவியின் படத்தோடு சேர்ந்து இந்த காயத்ரி மந்திரத்தின் ஜபம் ஒலித்து கொண்டு இருந்ததுன்னா உங்களுடைய வாழ்க்கை என்றென்றும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் உங்களுக்கு அமையும். உங்களுடைய நட்சத்திரத்திற்கு யோகினி வைஷ்ணவி, பைரவர் புரோதன பைரவராக இருக்காங்க. இப்போ 5 பொதுவான விஷயங்களுக்கு இந்த ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் யார் யாரை வணங்க வேண்டும் என்று பார்க்கலாம்.
முதல்ல பண வரவுக்காக பார்க்கலாம். எப்போதும் பணம் சீராக நமக்கு வந்து கொண்டே இருக்கணும், பண கஷ்டம் என்பது நம்ம இல்லத்தில் இருக்கக்கூடாது அப்படின்னு அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் நினைத்தீர்கள் என்றால் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் காமாட்சி. காமாட்சியை விடாமல் நீங்க வணங்கி கொண்டே இருங்க. அப்பப்போ முடிந்த போதெல்லாம் காமாட்சி நவாவர்ணம் அப்படிங்கிறது இருக்கு, இந்த மந்திரத்தை நீங்க சொல்லலாம். காஞ்சிபுரம் சென்று காமாட்சி தேவியை நீங்கள் வழிபாடு பண்ணலாம். வெள்ளிக்கிழமையில் காமாட்சி வழிபாடு அப்படிங்கிறது மிகவும் சிறந்த பலனை தரும். அதுக்கு அடுத்து சித்திரை நட்சத்திரம் வரக்கூடிய நாளன்னைக்கு காமாட்சியை நீங்கள் வழிபடுவது மிகவும் அதிக பலனை உங்களுக்கு ஈட்டுத்தரும். இல்லத்தில் இருந்தபடியே கூட சித்திரை நட்சத்திரம் வரக்கூடிய நாளன்னைக்கு காமாட்சியின் படம் வைத்து நெய் விளக்கு ஏற்றி அவளுக்கான ஸ்தோத்திரங்கள் சொல்லி வழிபாடு செய்து நீங்கள் பழங்கள், சக்கரை பொங்கல் நெய்வேத்தியம் செய்து நீங்கள் வழிபாடுகள் நடத்தலாம். இப்படி தொடர்ந்து காமாட்சியின் வழிபாடு ஒவ்வொரு மாதமும் சித்திரை நட்சத்திரம் வரக்கூடிய நாளன்னைக்கு இல்லத்தில் செய்து கொண்டே வந்தீங்கன்னா இல்லத்தில் இந்த பொருளாதார உயர்வு அப்படிங்கிறது ஏற்படும். பண கஷ்டம் என்பது உங்களுக்கு வராது. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் கல்வியில் நல்ல தேர்ச்சி பெற்று அதில் நிறைய விஷயங்களை கற்றுத்தேர வேண்டும் என்றால் வணங்க வேண்டிய தெய்வம் ஞானகாரகன்னு சொல்லக்கூடிய கேதுவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய விநாயக பெருமானை. தினம்தோறுமே விநாயக பெருமானை வழிபடுவது அப்படிங்கிறது அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல கான்சன்ட்ரேஷன் பவர் வருது, நல்லா படிக்கிறது, இதெல்லாம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். குளித்து விட்டு தினந்தோறும் தோப்பு கரணம் போடுவது அப்படிங்கிறத அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த மாணவர்கள் கட்டாயம் செய்து பாருங்க. குறிப்பாக ஏதாவது முக்கியமான தேர்வுகள்லாம் வருது அப்படின்னா உத்ராடம் நட்சத்திரம் வரக்கூடிய நாளன்னைக்கு ஆலயம் சென்று விநாயக பெருமானை நீங்கள் வழிபாடு செய்வது. சங்கடஹர சதுர்த்தி என்னைக்காவது உத்ராடம் நட்சத்திரத்தோடு சேர்ந்து வருது அல்லது வியாழக்கிழமையில் சேர்ந்து வருது அப்படின்னா அதை நீங்கள் தவறாமல் அதில் பங்கெடுத்து கொண்டு உங்களால் இயன்றதை பூஜையில் நீங்கள் சமர்ப்பிக்கலாம். இப்படி செய்து கொண்டே வந்தால் மாணவர்கள் படிப்பில் நன்கு தேர்ச்சி பெறுவார்கள். அடுத்து ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நோய் நொடியின்றி ஆரோக்கியத்தோடு என்னாலும் வாழணும் அப்படின்னா வணங்க வேண்டிய தெய்வம் ஏகபாதர். இந்த ஏகபாதர் என்பது மும்மூர்த்திகளின் சங்கமமாக இருக்கும். ஒரே பாதத்தில் மூன்று மூர்த்திகளும் நிற்கக்கூடிய அந்த ஸ்வரூபத்தை ஏகபாதர் அப்படின்னு சொல்லுவோம். பெரும்பாலும் இது சிவ ஆலயங்கள்ல தூண்கள்ல காணப்படும். பரிவாரங்கள்ல சில சிவ ஆலயங்கள்ல இந்த தெய்வத்தை நீங்கள் பார்க்க முடியும். அப்படி உங்களுக்கு அருகாமையில் இந்த தெய்வம் இருந்தது அப்படின்னா பூரட்டாதி நட்சத்திரம் வரக்கூடிய நாளன்னைக்கு இந்த ஏகபாதரை சென்று நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம்.
எனக்கு அந்த மாதிரி ஆலயங்கள்லாம் இல்லை அப்படின்னா ஏகபாதரின் படம் உங்களுக்கு கிடைக்கும். அதை வாங்கி உங்களுடைய பூஜை அறையில் வைத்து பூரட்டாதி நட்சத்திரம் வரக்கூடிய நாளன்னைக்கு தீபம் ஏற்றி வைத்து, நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றி வைத்து ஏகபாதரை மனதார பிரார்த்தனை செய்து மாம்பழம் நெய்வேத்தியம் செய்து நீங்களும் உண்டு பிறருக்கும் நீங்கள் விநியோகம் செய்து கொண்டே வர வர உங்களுக்கு அந்த தேக ஆரோக்கியம் அதிகரிக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். செய்கின்ற வேலை தொழில் எதுவானாலும் நல்ல சூழல் நிலவ வேண்டும், அதில் ஒரு சுமூகமாக எல்லாம் போய்கொண்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வணங்க வேண்டியது ஆதிசேஷனை. நாக வழிபாடு எப்போதும் உங்களுடைய தொழில் ரீதியான முன்னேற்றத்திற்கு காரணமாக இருக்கும். இந்த ஆதிசேஷன் என்பது பெரும்பாலும் நீங்கள் பெருமாள் ஆலயங்களில் தனித்து சன்னதி சில ஆலயங்களில் ஆதிசேஷனுக்கு உண்டு. அப்படி இல்லை அப்படின்னா பள்ளிக்கொண்ட பெருமாள் ஆதிசேஷன் மீது சயனித்து கொண்டிருப்பார். அப்போ அந்த கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயம் சென்று அந்த பள்ளிக்கொண்ட பெருமாளின் தலை மீது இருக்கக்கூடிய ஆதிசேஷனையும் நீங்கள் வழிபாடு நடத்தலாம். இல்லைன்னா விருட்சம், இந்த ஆலயத்தின் விருட்சத்தின் கீழே உங்களுக்கு நாகப்பிரதிஷ்டை செய்திருப்பாங்க. அங்கும் சென்று ஆதிசேஷனை நினைத்து நீங்கள் வழிபாடு நடத்தலாம். அல்லது புற்றிருக்கக்கூடிய இடத்திற்கு சென்றும் ஆதிசேஷனை நினைத்து நீங்கள் வழிபாடு நடத்தலாம். இப்படி உங்களுக்கு எப்பெல்லாம் தொழில் ரீதியாக ஒரு சுணக்கம் இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அப்பெல்லாம் இந்த ஆதிசேஷனை நினைத்து நீங்கள் வழிபாடு நடத்துங்க. அதே மாதிரி ஆயில்யம் நட்சத்திர நாள் ஆதிசேஷனுக்கு மிகவும் விசேஷமானது. அந்த நாளன்னைக்கு அவரை வழிபாடு நடத்தும் பொழுது இன்னும் அதிக பலன் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இறுதியாக எடுத்த காரியத்தில் எப்போதும் வெற்றி கிடைக்க வேண்டும்னு நினைச்சீங்க அப்படின்னா அந்த காரியம் தொடங்குவதற்கு முன்பாக நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சனீஸ்வர பகவான். சனீஸ்வரரை ரேவதி நட்சத்திரம் வரக்கூடிய நாளன்றோ அல்லது சனிக்கிழமையிலோ சனி ஹோரை இருக்கக்கூடிய நேரத்திலோ சிவ ஆலயம் சென்று சனி பகவானை நீங்கள் வழிபாடு நடத்தலாம். வெகு சில சிவ ஆலயங்கள்ல தனித்து சனீஸ்வரனுக்குன்னு சன்னதி இருக்கு. அந்த மாதிரி சன்னதி இருந்தாலும் அங்கு சென்றும் நீங்கள் வழிபாடு நடத்தலாம். சனீஸ்வர வழிபாடு அப்படின்னாலே நல்லெண்ணெய் தீபம் மிகவும் நல்ல பலனை நமக்கு ஈட்டு தரும். அதனால சனீஸ்வர பகவானை நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வைத்து நீங்கள் வணங்குவது எப்போதும் சிறந்த பலனை தரும். அதனால எந்த காரியம் எடுத்தாலும் அந்த காரியத்துக்கு முன்பாக சனீஸ்வரனை சென்று நீங்கள் வழிபட்டு அந்த காரியத்தை தொடங்கி பாருங்க. எப்போதும் வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். இதுவரைக்கும் அஸ்தம் நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் பொதுவான 5 விஷயங்களுக்கு எந்தெந்த தெய்வத்தை எப்படி வணங்கலாம்னு பார்த்தீங்க. செய்து பாருங்கள், நன்மை உண்டாகும். அஸ்தம் நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் இருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிந்தவர்கள் அவர்களுக்கும் இந்த வீடியோவை அனுப்பி வைங்க. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், ராம் ராம்.